Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பேபிஸோட ஃபோட்டோ, சாதாரணமாக இருக்க ஃபோட்டோவை உங்களுக்கு பிடித்த கடவுளோட ஃபோட்டோவாக மாற்றணுமா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கற்றுக்கணுமா சொல்லுங்கள்?
அவா அவா அவா.
அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஈஸியாக கற்றுக்க முடியும்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு பிடித்த கடவுள் ஃபோட்டோ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது நான் சொல்கிறேன். ப்ளே ஸ்டோரில் போய் இமேஜ் சர்ச் மேன் அப்படி போட்டு சர்ச் பண்ணி அந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி இதில் சர்ச் பாக்ஸில் உங்களுக்கு எந்த கடவுளோட ஃபோட்டோ வேணுமோ அதை வந்து அந்த சர்ச் பாக்ஸில் ஓப்பன் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வரும். அதில் உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் வேணுமோ அந்த ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு டவுன்லோட் கொடுங்க. டவுன்லோட் கொடுத்தீங்களா உங்கள் கேலரியில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து டவுன்லோட் ஆகிடும். குரோமில் போய் நான் டைப் பண்ணுற மாதிரியே நீங்களும் டைப் பண்ணுங்கள். ரீமார்க் AI அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணுங்கள். இந்த சைட்டில் போய் தான் நம்ம பேபி ஃபோட்டோவை முருகன் ஃபோட்டோவை மாற்ற போகிறோம். இந்த மாதிரி வரும். இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் ரீமார்க் AI, அதை வந்து டச் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஃபேஸ் ஸ்வாப் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து டச் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணவொடனே இந்த மாதிரி தான் வரும். அதில் அப்லோடு இமேஜிங்க இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா கேலரிக்கு போகும். கேலரியில் போய் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருந்த முருகன் ஃபோட்டோவை அப்லோட் கொடுங்க. இப்போ நம்ம முருகன் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டாவது பாக்ஸில் அப்லோடு ஸ்வாப் இமேஜ் டச் பண்ணுங்கள். டச் பண்ணால் கேலரி போகும். உங்கள் பேபி ஃபோட்டோவை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஸ்வாப் அதை வந்து டச் பண்ணுங்கள். ஸ்வாப்பை டச் பண்ணுங்கள். ஸ்வாப்பை வந்து டச் பண்ணிங்கன்னா கீழே வந்து ஜென்ரேட் ஆகும். அந்த முருகன் ஃபோட்டோவும் உங்கள் பேபி ஃபோட்டோவும் ஜெனரேட் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஜெனரேட் ஆனவொடனே இங்கே ஃபோட்டோ வரும் பாருங்கள். உங்கள் பேபி ஃபோட்டோ காட் ஃபோட்டோவாக மாறிடுச்சு. எவ்வளோ ஈஸியாக பண்ணுறது தான். இதை வந்து நம்ம சேவ் பண்ணணும்ல, அது எப்படி சேவ் பண்ணணுன்னு பார்க்கலாம். கீழே பாருங்கள், அந்த ஃபோட்டோ கீழே டவுன்லோட் இருக்கு இல்லையா, டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரியில் வந்து இந்த ஃபோட்டோ டவுன்லோட் ஆகிருக்கும். கேலரிக்கு போங்க, பாருங்கள், நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபோட்டோ கேலரியில் வந்துருச்சு. இப்படி தான் நம்ம வந்து சாதாரணமாக இருக்க உங்கள் பேபியோட ஃபோட்டோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த கடவுளோட ஃபோட்டோவாக மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. Thank you for வாட்சிங்.